Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Mahindra Sarpanch five eighty five. வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்டுள்ள வண்டிங்க. வண்டி வந்து ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. Micro pump oil brake option அவைலபிளாக உள்ளது. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து ஐநூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்குங்க. ந நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் வந்து இல்லைங்க இல்லை. இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் ஒம்பது கொத்து புஷ் டைப் ஸ்ப்ரிங் ஹெவி கலப்பை, அஞ்சு கொத்து கலப்பை, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலில் வந்து நாற்பத்தி ரெண்டு கத்தி கொண்ட கோமதி கம்பெனி ரொட்டவேட்ரு மற்றும் ட்ரெய்லர் இவர் அனைத்து பொருட்களும் வந்து விற்பனைக்கு தராங்கங்க. இந்த அனைத்து பொருளோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் வந்து இதோட விலைங்க. இந்த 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 ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணிக்கிறோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur மாவட்டம் பல்லடம் வந்து அருகே எருக்கலாந்தோட்டம் ஜெகதீஷ் என்பவரிடம் இந்த டிராக்டர் வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. இந்த மாதிரியான second hand tractor, trailer, rotavator சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.